பிச்சை எடுத்துக்கிட்டு வாழுதுங்க. இது கடவுள் கொடுத்ததில்லை, அவங்களா தேடிக்கிட்டது. அது சுட்டி சொல்கிறேன், நல்லா மூளையை யோசிச்சு பெண்களுக்கு கொடுக்குற சர்ப்ரைஸ் இது. கண்டவனோ ஆசரை பண்ணணும்னு நம்பர் கொடுக்காங்க, மிச்சம் பழகாதீங்க. தாய் தகப்பன் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்குறாங்க. ஆ வேர்வையை சிந்தி ஆ அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு உங்களுக்கு நாலு எழுத்து ஊட்டி சாப்பாடு மாதிரி ஸ்கூல் பேக் சப்பாத்து கழுவி ஒரு கொசு மொய்க்க விடாமல் அழுந்து எழுவுற நேரம் பால் கொடுத்து நீங்கள் அந்த தாய் தகப்பனை தூக்கி வீசிட்டு போகிறீங்க எங்கேயோ உள்ள ஒருத்தனுக்கு. அது நல்லவனாக இருக்கணும். நீங்கள் உங்களோட வாழ்க்கையை நீங்களே நாசப்படுத்திக்கிறீங்க. இது கடவுள் கொடுத்ததுல நீங்களாக தேடிக்கிட்டது. இதுக்கு பிறகு சொல்கிறேன், உங்களோட பேக்ரவுண்ட் இருக்குது, நீங்கள் யோசித்து தாய் தகப்பனுக்கு சொல்லி அவங்களோட மூலியமாக ஒரு திருமணம் செஞ்சால் உங்களோட வாழ்க்கை குத்து விளக்குமாய் எரியும். தலைவர் அப்படி தான். பொன்னமிச்சம்மன் புரட்சி தலைவன் நாடோடி மன்னன், அவர் மூணு கல்யாணம் கட்டினார். எம்ஜிஆர் சாரோட மொதல் வைஃப் வந்து லீலாவதி, பிச்சமணி பிச்சமணி அவங்க சுகமில்லாமல் இறந்து போனாங்க. அதுக்கு பிறகு வீட்டில் பேசி கீசி இன்னொரு திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களோட பேர் வந்து லீலாவதி, ரெண்டாவது திருமணம். அவங்க பபா கடைக்கு போயிட்டு இறந்து போனாங்க. மூணாவது திருமணம் பேசினாங்க. அவர் விருப்பப்படவே இல்லை, வேணாவேன்னுட்டார். எனக்கு கரைச்ச கொடுக்காதீங்க, நான் நிம்மதியாக இருக்கணும், எனக்கு கல்யாணமே வேணான்னு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த விஎம் ஜானகி அம்மா அவங்க விருப்பப்பட்டு அவரை நான் கட்டிக்கிறேன்னு அவங்களோட சார்பாக ஒத்துக்கிட்டாங்க. எப்படி நல்லா இருக்கீங்களா? எங்கே பயணம் சொல்லுங்கள்.
தெரியுமா என்ன? அவங்க போஸ்ட்லாம் கொடுத்து நடிச்சு போட்டு வந்தாராப்பா.
எங்கே
மன்னாருக்கு வந்தியலே.
எங்கே போகிறீங்க இப்போ?
இப்போ நான் மன்னாருக்கு போகிறேன்.
ஆ நல்ல சந்தோஷம். இந்த இவர் ஒரு தீவிர ரசிகர் தான் என்ட. இதுதான் அன்பு. நான் சொன்னேன் சில பேர் தேடுறது வம்பு. அதே மாதிரி நான் சந்தோஷமாக இருக்கேன். இந்த உலகத்தில் மூளை மூக்கு கோடி கணக்கில் இருக்க ஜனத்துக்கு என்னைய தெரியாத யாருமே இல்லை. நடந்து போனாலும் பஸ்ஸில் போனாலும் காரில் போனாலும் ஆட்டோவுக்கு ஒளிஞ்சி இருந்தாலும் மோப்பம் பிடிச்சி வாராங்க. அது ஒரு கடவுளோட லிப். அது சுட்டி சந்தோஷமாக இருங்க.
நல்ல ஒரு காதல் பாட்டு.